அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 8/12/2025 நமக்கு திங்கட்கிழமை. இந்த நாள் நட்சத்திரம் காலை 9:38 வரைக்கும் புனர்பூச நட்சத்திரத்தில் கடகராசியில சந்திர பகவான் பிரவேசிப்பார். அதற்கு மேலாக பூச நட்சத்திரத்திலே கடகராசியிலே சந்திர பகவான் பிரவேசிக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள் சந்திராஷ்டமம். தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. இந்த நாள் நேத்திரம் ஜீவன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நேத்திரம் பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் 2 கண்கள். ஜீவனை பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் முழு வாழ்க்கை. சுபகாரியம் செய்ய, சுப நிகழ்ச்சி பேசுறதுக்கு, ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நல்ல உகந்த நாள். இன்று சங்கடகரா சதுர்த்தியும் கார்த்திகை மாதம் சோமவாரம் கடைசி திங்கட்கிழமை. சிவன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. சங்கடகரா சதுர்த்தி நமது ஆலயத்தில் மாலை 6 மணிக்கு சங்கடகரா சதுர்த்தி பூஜையும் 108 சிவபெருமானுக்கு மகாலிங்கேஸ்வரர் வடிவில் நம்ம கோயிலில் இருக்கார் சிவபெருமான் அப்பன். எல்லோருக்கும் அப்பன் இல்லையா? நீங்க சிவபெருமான மகாலிங்கேஸ்வரர் தரிசிக்கணும், இந்த சங்காபிஷேகத்தில் கலந்துக்கணும் அப்படின்னா சென்னைக்குள்ள இருந்தீங்க அப்படின்னா நான் அட்ரஸ் சொல்றேன், நோட் பண்ணிக்கிறேங்க. வர முடிஞ்சா கண்டிப்பா வாங்க. சென்னை நகர் அமைந்தகரை திருவிக்கா மெட்ரோ, சென்னை நகர் மெட்ரோ பக்கத்துல கஜலட்சுமி காலனி தாசில்தார் ஆபீஸ் இருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே ஜோதி விநாயகர் ஆலயம் தான். இந்த ஆலயத்துல தான் மகாலிங்கேஸ்வரருக்கு சிறப்பு ஹோமங்கள் செய்யப்பட்டு 108 சங்காபிஷேக பூஜை நடக்க இருக்கு. வர முடியாதவங்க அவங்கவுங்க ஒரு பக்கத்துல சிவாலயம் இருக்கும், கண்டிப்பா சிவனுக்கு பூஜை நடக்கும். மாலை நேரத்துல பூஜைகள் நடக்குதா இல்லை மதிய நேரத்தில் நடக்குதான்னு பார்த்துக்கிறங்க. அங்கே எந்த நேரத்தில் பூஜை நடக்குதோ கலந்துக்கிறங்க. சங்காபிஷேகம் உங்க கையால் அந்த சங்கு எடுத்து சிவபெருமானுக்கு தீர்த்தம் கொடுங்க, அபிஷேகத்துக்கு கொடுப்பாங்க. சிவபெருமானுக்கு அந்த மூலிகை கலந்த தீர்த்தம் அபிஷேகம் நடக்கும். மனசுங்க சந்திர பகவானுடைய அருள் கிடைக்கக்கூடிய நாள். சந்தோஷம் வேணும், நிம்மதி வேணும் சொல்றோம் இல்லையா? இந்த பூஜையில கலந்துக்கிறங்க, சங்காபிஷேகத்துல கலந்துக்கிறங்க. சங்கடகரா சதுர்த்தி, சங்கடங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய சதுர்த்தி அற்புதமா அமைஞ்சிருக்கு நமக்கு. விநாயகர் வழிபாடு மாலை நேரத்துல 2 அருகம்புல் கொடுத்து உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிக்கிறங்க. முடிஞ்சா ஒரு தேங்காய் உடைச்சு விநாயகருக்கு மாலை நேரத்துல 6 மணிக்கு மேல அதுல தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு விளக்கேத்துங்க. மன நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், காரிய தடை விலகும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அற்புதமான நாள், தவற விடாதீங்க. சிவபெருமானுக்கும் விநாயகருக்கும், அதாவது அப்பனுக்கும் மகனுக்கும் ஒரே நேரத்தில் இந்த சோமவாரத்தில் ஆதி பராசக்தியுடைய இந்த அனுக்கிரகம் நிறைந்த நாளில் விசேஷமான ஒரு வரப்பிரசாதம் நமக்கு கிடைச்சிருக்கு. தவற விடக்கூடாது, கலந்துக்கிறங்க. நன்றி.